அண்ணன் செந்தில் பாலாஜிக்கு மட்டும்தான் இதுக்கு நெருக்கடி இருக்குமா? அதில் ஒன்றரை வருஷம் அவர் இந்த துறையை பார்க்கல சார். அந்த நேரத்தில் யார் பார்த்தா? இது நாலு வருஷமாக சேர்ந்ததாக எடுத்திருக்காங்க. அப்போ முத்துசாமி சட்டமன்றத்தை விட்டு வெளிநடப்பு செஞ்சிருக்காரு. குறிப்பாக வந்து நாலாயிரம் கோடி வரைக்கும் முறைகேடு நடக்கப்பட்டிருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கிறாரு. அப்போது நான் நாற்பதாயிரம் கோடி நாற்பதாயிரம் கோடி வரைக்கும் நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லும்போது இது எதை நோக்கி அடுத்த கட்டத்திற்கு போகும்னு நினைக்கிறீங்க? எனக்கு தெரிஞ்சு கூடிய சீக்கிரம், அதாவது எலெக்ஷனுக்கு ஆறு மாதத்திற்கு முன்பாக இந்த ஆட்சி கலைப்பதற்கான எல்லா வழிவகையும் நடக்கும். அதற்கான எல்லா வேலையும் செய்திருக்கிறார்கள். சார், நீங்கள் பிஜேபிக்கு போனால் அண்ணன் செந்தில் பாலாஜிக்கு முதல் விஷயம் மரியாதை இருக்காது.
எதுங்க
ரெண்டாவது விஷயம், அவர் மிரட்டினாரு இவர் வந்துட்டாருன்ற மாதிரியே வெட்ட வெளிச்சமாக தெரியும். மூணாவது, senthilbalajiயை நீங்கள் அவ்வளோ குறைச்சும் மதிப்பிடக்கூடாது. ஏன்னா இவங்களுக்கு தேவை பலம் வாய்ந்த வேலை செய்யக்கூடிய senthilbalaji. இத்தனை அமைச்சர்கள் இத்தனை ஆண்டு காலமாக திமுகவிலேயே பயணப்பட்ட அமைச்சரை பேசலை. அஞ்சு கட்சி மாறி வந்த செந்தில் பாலாஜியும் தூக்கி கொண்டாடிட்டு கிடக்கிறார். இருக்கிற அமைச்சர்ல இவர் தான் பெஸ்ட்டுன்னு. இப்போ நீங்கள் அதிலே புரிஞ்சுக்கலாம், விட அதிலே இருக்குது யார் அந்த செந்தில் பாலாஜின்றது. எழுபது ஆண்டு காலமாக தமிழுக்கு உயிரை கொடுக்குறேன்னு சொன்ன நபர்கள் இன்றைக்கு சமஸ்கிருத மொழியைத்தான் நமக்கு பழக்கப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. தமிழ் எப்படி அழிஞ்சிருக்கு உங்களுக்கு புரியுதா? சட்டம் சார் பட்ஜெட்ல என்ன சார்?
ரூபாய்ங்கிறது பணங்க, இது கூடவா தெரியாம இருக்கீங்க? இல்லை, வள்ளுவர் கோட்டம் அமைச்சாங்க, திருவள்ளூருக்கு வந்து சிலை அமைச்சாங்க குமரி முனையில. அதுக்கு அடுத்ததாக வந்து உலகத்தமிழ் செம்மொழி மாநாடு பல மாநாடுகள் நடத்தியிருக்காங்க. ஸோ அப்படிலாம் பார்க்கும்போது தமிழ் அறிஞர்களையும் தமிழையும் வந்து மேம்படுத்தி தானே கொண்டு போயிட்டு இருக்காங்க திமுக கவர்மெண்ட்.
ம் பாலம் யார் சார்? வைரமுத்து தானே. வைரமுத்து மேம்படுத்துகிறாங்க. எஸ்வி சேகரை கொண்டு போய் வச்சு பரிவட்டம் கட்டுறாங்க. பாண்டேவை மேடையில் ஏற்றி பேசுகிறாங்க. பாண்டே இதே பாண்டே இன்றைக்கி என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? இன்றைக்கு பேட்டி கொடுத்துருக்கிறார் சார். பெரியாரை குறித்து கேள்வி கேட்ட பொழுது இவர்கள் பாண்டேவை மேடை ஏற்றுனாங்க. பெரியார் பா பாண்டே என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயே பேசும் பொருள் மாறிடும். நான் தான் சொன்னேனே, ஆட்சி ஆறு மாதத்திற்கு முன்னாடியே முடிவடைவதற்கான எல்லா திட்ட வடிவமும் ரெடி. எண்பது சதவீத மக்கள் சொல்கிறார்கள் இந்த ஆட்சி எங்களுக்கு வேண்டாம், இந்த ஆட்சினால எங்களுக்கு எந்த பலனும் இல்லை, வரி எக்கச்சக்கமாக உயர்ந்திருக்கு, விலைவாசி உயர்ந்திருக்கு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, குடிக்க நீர் இல்லை. இன்னைக்கு ஸ்மார்ட் சிட்டின்னு ஒன்று உருவாக்க போகிறாங்க, தெரியுமா உங்களுக்கு? சொல்லியிருக்காங்க. எங்கே இடம் எங்கே இருக்குது?
Fine Time Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் முகன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் காங்கிரசின் rawther ibrahim அவர்கள். வணக்கம்.
வணக்கங்க.
என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க குறிப்பிட்டிருக்கக்கூடிய செய்திகளை வந்து தமிழ்நாட்டு அரசின் சார்பில் நடத்தப்படுகிற டாஸ்மாக் நிறுவனத்தில் வந்து மது கொள்முதலில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் வந்து ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கிறது வந்து பேசியிருக்காங்க. பட் ஓப்பனாக இந்த நிறுவனம் தான் அப்படின்னு எதுவுமே வந்து எக்ஸாக்ட் பண்ணாமல் இதில் மாதிரி நடந்திருக்கு அப்படிங்கிறத மட்டும் இடி வந்து அறிவிச்சிருக்கு. இந்த அனௌன்ஸ்மெண்ட் என்பது தமிழ்நாடு அரசுக்கு ஒரு பெரும் நெருக்கடி ஏற்படுத்தியிருக்கு.
மிகப்பெரிய நெருக்கடி. இது பெரும் நெருக்கடிலாம் கிடையாது. நல்லா யோசிச்சு பாருங்க. இதில் அண்ணன் செந்தில் பாலாஜிக்கு மட்டும்தான் இதுக்கு நெருக்கடி இருக்குமா? அதில் ஒன்றரை வருஷம் அவர் இந்த துறையை பார்க்கல சார். அந்த நேரத்தில் யார் பார்த்தா? இது நாலு வருஷமாக சேர்ந்ததாக எடுத்திருக்காங்க. அப்போ முத்துசாமி, கரெக்டுங்களா? இது யார் சொல்லி பார்த்தா? இந்த பணம் யாருக்கெல்லாம் போயிருக்கு, எப்படி இவ்வளோ வந்திருக்கு? இன்றைக்கு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் இதை வந்து வலியுறுத்தி சட்டமன்றத்தை விட்டு வெளிநடப்பு செஞ்சிருக்கார். குறிப்பாக வந்து நாலாயிரம் கோடி வரைக்கும் முறைகேடு நடக்கப்பட்டிருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கிறாரு. அப்போது நான் நாற்பதாயிரம் கோடி நாற்பதாயிரம் கோடி வரைக்கும் நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லும்போது இது எதை நோக்கி அடுத்த கட்டத்திற்கு போகும்னு நினைக்கிறீங்க? senthilbalaji நல்லா யோசிச்சு பாருங்கள் சார். ஒரு வேலை வாங்கி தருவதாக அவர் மீது வந்து ஒரு வழக்கு பதிவுப்பட்டது. அது சில லட்சங்கள், பல கோடிகள்லாம் கிடையாது, சில லட்சங்கள் தான். சில லட்சங்களுக்கு அண்ணன் ஒன்றரை வருஷம் சார், ஆயிரம் கோடி எத்தனை வருஷம் ஆயுசுக்கு உள்ளே இருக்கிறதா? நான் முன்பே நம்ம பேசியிருக்கோம், விரைவில் அதிமுகவில் senthilbalaji ஞாபகம் இருக்குங்களா? இப்போ எப்படிலாம் போகுது பாருங்க. எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, என்னை உள்ளே கோர்த்து விடுறீங்களா? அது எனக்கு இது நான் வாங்கலை, என் கையில் வைக்கல, என் கையில் இருக்குனாக்கா ஈடி என் வீட்டுக்கு வந்திருப்பான், என் வீட்டுக்கு வரல, எங்கே போனாங்களோ போய் தேடி பார்த்தாங்க, இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு நாளைக்கு பாருங்கள் அதிமுக விரைவில் போவதற்கு இது மிக முக்கிய காரணமாக அமையும். ரெண்டாவது, எனக்கு தெரிஞ்சு கூடிய சீக்கிரம், அதாவது எலெக்ஷனுக்கு ஆறு மாதத்திற்கு முன்பாக இந்த ஆட்சி கலைப்பதற்கான எல்லா வழிவகையும் நடக்கும். அதற்கான எல்லா வேலையும் செய்திருக்கிறார்கள். இது நேரடியாக முதல்வருக்கும் ஆட்சிக்கும் கொடுக்கப்பட்ட நெருக்கடியாகத்தான் இருக்கிற பொழுது இது நிச்சயமாக சமாளிக்க மாட்டாங்க. இன்றைக்கி நம்ம சொல்லும்போது உங்களுக்கு வியப்பாக தெரியும். ஆனால் நம்ம senthilbalaji விஷயம் பேசும்பொழுது இப்படி ஒரு விஷயம் நடக்கணும் நமக்கு தெரியாதுல்ல. ஆனால் நான் சொன்னேன்னா கூடிய சீக்கிரம் அதற்கான தரவுகள் நடந்து கொண்டே இருக்கிறது, வேலை நடந்து கொண்டே இருக்கிறது. இன்றைக்கி ஆயிரம் கோடி கரெக்டாக அந்த இதில் வச்சு அடிச்சுட்டு போயிருக்காங்க மின்சாரத்துறையில். ரெண்டாவது நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா மின்கம்பம் வாங்கினதில் கிட்டத்தட்ட முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு கோடி வந்து டிரான்ஸ்ஃபார்மர் வாங்கினதில் ஊழல் இருக்குன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. ஆயிரம் கோடி மணல் கொள்ளையில் வந்து குற்றம் சாட்டு இருக்கிறது. தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு கோடி வந்து ரேஷனில் வந்து ஊழல் செஞ்சதாக இருக்குது. எழுநூறு கோடி வந்து கல்குவாரியில் செஞ்சதாக இருக்குது. முந்நூற்றி அறுபத்தி நாலு கோடி வந்து பொது கழிப்பிடம் சுத்தம் செய்வதில் இருக்குது. ஸோ எவ்வளவு பிரச்சனைகள் அவளை அவங்கள சுற்றி இருக்குது. இதை தாண்டி துரைமுருகனுடைய வழக்கு சிபிஐக்கு போகப்பட்டதாக இருக்கட்டும், பொன்முடி வழக்கு, ஆர் ராசா வழக்கு, கனிமொழி வழக்கு, கீதா ஜீவன் வழக்கு, கே கே எஸ் ஆர் வழக்குன்றது போல் வந்து வழக்குகள் நீண்டு கொண்டே போகும் பொழுது கிட்டத்தட்ட இந்த ஆட்சிக்கு மிக முக்கியமான நெருக்கடி. சொன்னதை செய்து காட்டியது போல் வந்து ஆறு மாதத்திற்கு முன்பாவது இந்த ஆட்சியை கலைத்தால் தான் எங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி என்பதில் வந்து பிஜேபி ரொம்ப முனைப்பாக இருக்கிறாங்க. நிச்சயமாக அதற்கான நெருக்கடி ஏற்படும், ஆட்சி வந்து சீக்கிரமாக கலையும். எலெக்ஷன் நமக்கு வந்து முன்னாடியே வருவதற்கான நூறு சதவீத வாய்ப்பு இருக்குது.
இப்போ நீங்கள் ஒரு பாயிண்ட் குறிப்பிடுறீங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கிட்ட தான் வந்து மத்திய விசாரணை அமைப்பான இடி வந்து இருக்குது. ஸோ அவங்க இவ்வளோ தூரம் திமுகவுக்கு வந்து ஒரு நெருக்கடி கொடுக்குறாங்க செந்தில் பாலாஜிக்கு அப்படின்னு சொல்லிட்டு. செந்தில் பாலாஜிக்கு அவ்வளோ நெருக்கடி கொடுத்தா அவர் பிஜேபிக்கு தானே போவார், அவர் ஏன் வந்து அதிமுகவுக்கு போக போறாரு? இது என்ன லாஜிக்காகவே இல்லையே இதில் எதுவுமே.
சார், நீங்கள் பிஜேபிக்கு போனால் அண்ணன் செந்தில் பாலாஜிக்கு முதல் விஷயம் மரியாதை இருக்காது. ரெண்டாவது விஷயம், அவர் மிரட்டினார் இவர் வந்துட்டாருன்ற மாதிரியே வெட்ட வெளிச்சமாக தெரியும். மூணாவது, senthilbalajiயை நீங்கள் அவ்வளோ குறைச்சும் மதிப்பிடக்கூடாது.
ஏன்னா இவங்களுக்கு தேவை பலம் வாய்ந்த வேலை செய்யக்கூடிய senthilbalaji. ஜெயிலுக்குள்ளே இருந்தாலும் வேலை வந்து இங்கே வேலை அழகாக நடக்கும். ஜெயிலுக்குள்ளே உட்காந்துட்டு அண்ணாமலையை தோக்கடிக்கிற வேலையை அவர் செஞ்சாருன்னு அவர் மேலே இருந்து ஒரு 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 பேர் இருக்குது தெரியுமா உங்களுக்கு? ஸோ அப்படி இருக்கும் பொழுது இவர் எங்கே போனால் கொங்கு மண்டலத்தை கைப்பற்றணும் தான் அவங்களுடைய நோக்கம், ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றணும் தான் அவங்க நோக்கம். அதிமுகவோட சேர்ந்து நம்மளும் நாலு சீட்டு எக்ஸ்ட்ரா வாங்கி உள்ளே வரணும்னு நோக்கணும் பொழுது அந்த கொங்குல பெரும்பாலான வெற்றிக்கு மிகப்பெரிய தடைன்றது அண்ணன் senthilbalaji தான். அப்போ அவர் வந்து தாய் கழகத்துக்கு இணைஞ்சிட்டாருன்னா அது பெரிய செய்தி கிடையாது. அது வந்து திமுகவுக்கு அடி விழுந்த மாதிரி இருக்கும். அந்த கேடஸ்க்கு அதிமுகவுக்கு ஒரு பெரிய உற்சாகத்தை ஏற்படுத்தும். இவர் வந்து சும்மா வரமாட்டார். போகும்போது இவங்க என்னத்தையும் ஒரு அடி அடிச்சுட்டு அவர் போவார். அடுத்த ஐந்து ஆண்டு காலத்துக்கு அவருக்கு வந்து அமைச்சர் பதவி இருக்கும், அவருக்கு தேவையான எல்லா அதிகாரமும் இருக்கும். மத்திய அரசோட இணக்கமாக இருக்கலாம், இங்கே எடப்பாடியோட தலைமையில் வந்து இணக்கமாக இருக்கலாம். ரெண்டாவது, எல்லா இடத்துலையுமே அவர் செல்லப்பிள்ளை மாதிரி ஒரு அழகா சப்பியாக இருக்கிற குழந்தைய போகிறவங்க வரவங்க எல்லாருமே கொஞ்சுவாங்கல்ல, அதுபோல் அண்ணன் senthilbalaji வந்து ஏன்னா அவருடைய வேலை எந்த மாதிரி, எந்த கட்சியில் போகிறாரோ அந்த தலைமை வந்து அவர் தூக்கி கொண்டாடும். அந்த அளவுக்கு ஒரு வேலை செய்வார் பொழுது இவர் வந்து அதிமுகவில் போகும்பொழுது தான் அவர் மிகச்சிறிய ஒரு நபராக பார்க்கப்படுவார். தொடர்ச்சியாக அதிமுகவுடைய வெற்றிக்கு அந்த கொங்கு மண்டலத்தை கைப்பற்றுவதற்கு அவர் மிக முக்கியமான ஒரு நபராக இருப்பார்னும் பொழுது அவர் அதை சார்ந்து தான் ஆப்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கு, அதை சார்ந்து தான் போவார் தவிர பிஜேபி போவதற்கான வாய்ப்பு இல்லை.
ஒரு அதிமுகவுக்கு போனா நிச்சயமா கொங்கு மண்டலத்தில் வந்து திமுக வீழ்ச்சி அடையும் அப்படிங்கிறீங்க. ஒரு தனி மனிதரை சார்ந்துதான் வந்து கொங்கு மண்டலத்தில் வந்து திமுக இயங்குது.
தன் மகனை விட senthilbalaji தான் மிக முக்கியமான நபர், டேலண்டான நபர்னு ஸ்டாலின் பேசியிருக்காரு சார். நல்லா யோசிச்சு பாருங்க. இத்தனை அமைச்சர்கள் இத்தனை ஆண்டு காலமாக திமுகவிலேயே பயணப்பட்ட அமைச்சரை பேசலை. அஞ்சு கட்சி மாறி வந்த senthilbalajiயும் தூக்கி கொண்டாடிட்டு கிடக்கிறார். இருக்கிற அமைச்சர்ல இவர் தான் பெஸ்ட்டுன்னு. அப்போ நீங்கள் அதிலே புரிஞ்சுக்கலாம், விட எதுலேயே இருக்குது யார் அந்த செந்தில் பாலாஜின்றது.
அப்போ உன் தியாகம் பெரிது, அதனும் உன் உறுதி பெரிது அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் சொல்லியிருக்கிறாரு.
ம்
ஸோ அப்படி இருக்கும்போது இப்படிப்பட்ட ஒரு கட்சியை விட்டு எப்படி senthilbalaji வெளியே கிளம்புவார்?
கலைஞர் கருணா கருணாநிதி கூட தான்,
அது இது நாள் வரைக்கும் அவர் எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டுமே எந்த ஒரு அறிக்கையுமே அவர்கிட்ட இருந்து எதுவுமே இல்லையே.
கலைஞர் கருணாநிதி இப்படி தான் சார் சொன்னார், பழம் நழுவி பாலை விழ காத்து கொண்டு இருக்கிறதுன்னாரு. விஜயகாந்த் போகலை. இந்த வார்த்தை ஜாலங்கள்லாம் இவங்களுக்கு புதிது கிடையாது. இவங்க இஷ்டத்துக்கு நல்லா உருட்டுவாங்க, நல்லா வசனம் எழுதி கொடுக்கக்கூடிய ஆள் இருக்காங்க. இன்னைக்கு கூட ரூன்னு ஒன்று போட்டு அனுப்பிச்சிருக்காங்கல்ல ரூபாய்க்கு, தமிழை வளர்க்குற லட்சணம் புரிஞ்சுங்களா உங்களுக்கு? சமஸ்கிருதம் தான் அந்த மொழி. ரூபாய் என்பது சமஸ்கிருதம். ருப்பியா என்றதுலேருந்து வந்தது தான் ரூபாய். ருப்பியான்றது வந்து வெள்ளிலையும் தங்கத்திலையும் நாணயம் செய்ய நாணயம் செய்யப்பட்டிருக்கும். அந்த வந்து பண்டமாற்றத்திற்கு நாங்கள் யூஸ் பண்ணுவாங்க. அப்போ வந்து அந்த வெயிட், அந்த திக்னஸை பொறுத்து, அந்த வெயிட், அந்த கிராமை பொறுத்து அந்த அளவுகோல் முடிவு செய்யப்பட்டு பண்டமாற்றம் செய்யப்பட்டது. இவர்கள் தமிழை வளர்க்கக்கூடியவர்கள் எப்படி போட்டுக்கணும், என்ன செய்யணும்ன்ற ஒரு புரிதல் இருந்துச்சு அவங்களுக்கு. அப்போது இது போன்ற விஷயங்கள் தான்.
இல்லை, தமிழ்நாட்டில் பெரும்பாலான மக்கள் வந்து ரூவுன்னு சொல்லி தானே ஆரம்பிச்சு எழுதுறாங்க. இவ்வளோ லட்சம் இவ்வளோ ஆயிரம் பணம் அப்படின்னு சொல்லி தானே எழுதுறாங்க. இதில் போய் என்ன தவறு இருக்க முடியும்?
அப்போ இதில் போய் என்ன தவறு பார்த்தீங்களா? ஒரு விஷயத்தை பழக்கப்படுத்தினோடனே இதில் போய் என்ன தவறுன்னு ஆயிடுச்சு இல்லை. எழுபது ஆண்டு காலமாக தமிழுக்கு உயிரை கொடுக்குறேன்னு சொன்ன நபர்கள் இன்றைக்கு சமஸ்கிருத மொழியைத்தான் நமக்கு பழக்கப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. தமிழ் எப்படி அழிஞ்சிருக்கு உங்களுக்கு புரியுதா? இதை சரி செய்ய துப்பில்லாத ஆட்சியாளர்கள்
இல்லை, ரூங்கிற எழுத்து உங்களுக்கு வந்து சமஸ்கிருதமா? ரூங்கிறது உங்களுக்கு சமஸ்கிருதமான்னு கேட்குறேன்.
எதை குறிக்குது? அது ரூம் போடுறதுன்னு குறிக்குதா சார்? சட்டம் சார் பட்ஜெட்ல என்ன சார்
ரூபாய்ங்கிறது பணங்க, இது கூடவா தெரியாம இருக்கீங்க? ரூபாய்ங்கிறது பணங்க, பணம் காசு.
ரூபாய்ன்ற, அதைத்தான் நான் சொல்றேன். ரூபாய்ன்றது சமஸ்கிருத மொழி, அது உங்களுக்கு தெரிஞ்சுக்கங்கன்னு சொல்றேன்.
புரியுதுங்களா? நீங்கள் பானிபூரி அப்படின்ட்டு அவன் பானு போடுறான், அதுக்காக வந்து பானிபூரி தமிழ் வார்த்தை எடுத்துப்பீங்களா? சொல்லுங்கள் சார். பானு எழுதிட்டுனா பானிபூரி நம்மளுடைய மொழியாயிருமா? அதான் அதே தான் ரூபாயிலையும். இப்போ தமிழை வளர்க்குறேன்னு சொல்லக்கூடிய நபர்கள் அடிப்படையாக இதை கூட இத்தனை ஆண்டு காலம் சரி செய்யாமல் நம்மளை எப்படி ஏமாத்துறாங்க நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் சொன்னேன்
சரி, ரூக்கு பதிலாக என்ன எழுத்து போடணும்னு இப்ராஹிம் சார் சொல்றாரு, சொல்லுங்க.
சார். பணம்னு இருக்குது சார், நமக்கு காசுன்னு இருக்குது சார், புரியுதுங்களா? அது சொ அதை போடுங்க. நீங்கள் எப்படி பழக்கப்படுத்திருக்கீங்க சார்? நீங்கள் அந்த சொல்லாடலே நீங்கள் வந்து இப்போது தூய தமிழ் சொல்லுன்றது மயிர் தான், கூந்தல் என்பது வடமொழி சொல், சரிங்களா? ஆனால் நமக்கு எப்படி பழக்கப்பட்டிருக்கு? மயிர்னு சொன்னால் கெட்ட வார்த்தை, கூந்தல்ன்றது என்னமோ நாசுக்கு அழகான வார்த்தைன்ற மாதிரி தான் நமக்கு காமிச்சிருக்கிறாங்க. எப்படி வந்து தமிழ் மெல்லச்சாகும், தமிழ் இனி மெல்லச்சாகும்னு சொன்னாங்கல்ல, அது இதுதான். இவங்க எழுபது ஆண்டு காலமாக இதை கூட சரி செய்யறதுக்கான வரலாறு அவங்களே வெளியில் வந்து மாட்டிக்கிட்டானுங்கன்னும் பொழுது இதைத்தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போது தமிழை காப்பாற்றுவதற்கு தாய்மொழி கட்டாயமாக பாடமாக ஆக்கப்பட வேண்டும் பன்னிரெண்டாம் வகுப்பு வரைன்றது தான் என்னுடைய கோரிக்கை.
இல்லை, அண்ணாவே வந்து அவர் ஆட்சிக்கு வரும்போதே இருமொழி கொள்கை தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சட்டம் போட்டு முடிச்சிட்டாரு.
ம்
இதனால் வரைக்கும் டூ லாங்குவேஜ் பாலிசி தானே தமிழ்நாடு வந்து தொடர்ந்து பின்பற்றிட்டு வருது.
சார், பாலிசி இருக்குது சார், செயல்படுத்துறீங்களான்றதான பிரச்சனைங்க. பாலிசி எல்லாமே தான் இருக்குது. ஊழல் செய்யக்கூடாது பாலிசி இருக்குது.
இல்லை, வள்ளுவர் கோட்டம் அமைச்சாங்க, திருவள்ளூருக்கு வந்து சிலை அமைச்சாங்க குமரி முனையில. அதுக்கு அடுத்ததாக வந்து உலகத்தமிழ் செம்மொழி மாநாடு பல மாநாடுகள் நடத்தியிருக்காங்க. ஸோ அப்படிலாம் பார்க்கும்போது தமிழ் அறிஞர்களையும் தமிழையும் வந்து மேம்படுத்தி தானே கொண்டு போயிட்டு இருக்காங்க திமுக கவர்மெண்ட்.
ம் பாலம் யார் சார்? வைரமுத்து தானே. வைரமுத்து மேம்படுத்துகிறாங்க, எஸ்வி சேகரை கொண்டு போய் வச்சு பரிவட்டம் கட்டுறாங்க, பாண்டேவை மேடையில் ஏற்றி பேசுகிறாங்க. பாண்டே இதே பாண்டே இன்றைக்கி என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? இன்றைக்கு பேட்டி கொடுத்துருக்கிறாரு சார். பெரியாரை குறித்து கேள்வி கேட்ட பொழுது இவர்கள் பாண்டேவை மேடை ஏற்றுனாங்க. பெரியார் பா பாண்டே என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? சார் பெரியார் இப்படி சொல்லிருக்காரு, அதை உங்கள் வீட்டுக்குள்ளே சொல்லுங்கன்றாரு. சார் அவங்க வீட்டுக்குள்ளே தான் சார் செஞ்சாங்க அப்படின்ட்டு. அவங்க வீட்டுக்குள்ளே என்னென்னத்தை போட்டாங்கன்னு எனக்கு தெரியாதா? ஊருக்கே தெரியும், நான் பர்சனலாக பேச விரும்பலன்றாரு. இதை என்னன்னு சொல்லுவீங்க? பெரியார் குறித்து பேசும்பொழுது அவர் சொன்ன வார்த்தை இன்றைக்கு இருக்குது ஊடகத்தில். அப்போது எப்படி யார் யாரெல்லாம் உள்ள தமிழ் எப்படி மெல்ல செத்ததோ அது போல் வந்து தமிழனும் மெல்ல மெல்ல செத்துக்கொண்டே இருக்கிறார். யார் யாரோ இங்கே வந்து ஆதிக்கத்தை செலுத்திக் கொண்டு நம்மளை அழிக்கக்கூடிய வேலை செய்து கொண்டிருக்காங்க பொழுது இதை காப்பாற்றுவதற்கு முதல்வரும் தமிழராக இல்லாத காரணத்தினால் தானோ தமிழ் மீது அக்கறை இல்லைன்றது எனக்கான வருத்தமாக இருக்கிறது. அப்போ தயவு செஞ்சு நீங்கள் அதிகாரம் உங்கள்கிட்ட கொடுக்கப்பட்டிருக்கிற பொழுது மொழியை காப்பாற்றுங்கள், எங்கள் வழியை புரிந்து கொள்ளுங்கள், அவ்வளோதான்.
ஏற்கனவே இடினால வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு அரசியல் களம் ஒரு பரபரப்புல தான் வந்து இருக்கு. இப்போ இந்த டாஸ்மாக் ஊழலும் இந்த இதில் விவகாரத்தில் முக்கியத்துவம் பெறுவதன் காரணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல இது மக்கள் மத்தியில் என்ன மாதிரியான பேசுபொருளை எடுக்கும்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயே பேசும் பொருளாக மாறிடும். தான் தான் சொன்னேனே, ஆட்சி ஆறு மாதத்திற்கு முன்னாடியே முடிவடைவதற்கான எல்லா திட்ட வடிவமும் ரெடி. நீங்கள் நான் சொன்னால் உங்களுக்கு கற்பனையாக தெரியலாம், சில பேர் வந்து ஏதாவது சொல்கிறாங்க,
பாண்டிச்சேரி கிளச்ச மாதிரி கிளச்சிருவாங்கிறீங்களா?
பல மாநிலத்தை கலைச்ச மாதிரி கலைக்க போகிறாங்க, பல மாநிலத்தை கலைத்த போல கலைக்க போகிறார்கள்
இல்லை, உங்களுடைய காங்கிரஸ் கட்சி தானே நிறைய முறை கிளச்சிருக்கீங்க மாநில கட்சியிலலாம் அரசு.
சார். இந்த முறை யார் இருக்கா மேலே?
யார் கலைப்பா? அவ்வளோதான். பிஜேபி இந்த முறை கலைக்கும். கலைப்பதற்கான
இல்ல, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசை வந்து மத்திய அரசு வந்து காலி பண்றாங்க அப்படின்னாலே இது வந்து ஒரு ஜனநாயக விரோத போக்கு தானே, மக்களாட்சிக்கு எதிரான ஒரு போக்கு தானே.
மக்கள் வெறுக்கிறான் சார், மக்கள் வெறுக்கிறான் சார். மக்கள் தானே வேணான்ற அந்த அரசாங்கத்தை, தெரியுமா உங்களுக்கு? போய் எங்கள் பொதுமக்கள்கிட்ட போய் கேட்டு பாருங்க. எண்பது சதவீத மக்கள் சொல்லுகிறார்கள், இந்த ஆட்சி எங்களுக்கு வேண்டாம், இந்த ஆட்சினால எங்களுக்கு எந்த பலனும் இல்லை, வரி எக்கச்சக்கமாக உயர்ந்திருக்கு, விலைவாசி உயர்ந்திருக்கு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, குடிக்க நீர் இல்லை. இன்னைக்கு ஸ்மார்ட் சிட்டின்னு ஒன்று உருவாக்க போகிறாங்க தெரியுமா உங்களுக்கு? சொல்லியிருக்காங்க. எங்கே இடம் எங்கே இருக்குது? எந்த இடத்த அப்படி மாற்ற போகிறீங்க? அந்த கோயம்பேடு ஒரு இடம் தானே உங்களுக்கு உறுத்திக்கிட்டு இருக்கு, அங்கே தானே கொண்டு வர போகிறீங்க, வேறு எங்கே கொண்டு வர முடியும் சொல்லுங்கள் சார்? இவங்களுக்கு எதெல்லாம் உறுத்துது, யாருக்காகலாம் செய்கிறாங்க? இன்றைக்கு எவ்வளவு தேவை இருக்கிறது? இன்றைக்கி ஸ்மார்ட் சிட்டி நமக்கு தேவையா சார்? அடிப்படையாக இங்கே எவ்வளோ பிரச்சனை இருக்குது?
இல்ல, பெரிய வரக்கூடிய சென்னை மாநகராட்சியை வந்து இன்னும் விரிவுபடுத்தணும் அப்படின்னா கவர்மெண்ட் கிட்ட ஒரு தொலைநோக்கு திட்டம் இருப்பதன் காரணமாகத்தானே வந்து ரெண்டாயிரம் ஏக்கர் பரப்பளவுல ஒரு சிறிய நகரம் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அமைச்சர் நகரத்திலே உருப்படியாக ஒன்றுமே இல்லை நம்ம பொழுது புதுசாக அமைக்கிறீங்களா? இதை மேம்படுத்துங்க சார். நீங்கள் கிளாம்பாக்கத்தை கிளுகிளுன்னு ஓப்பன் பண்ண லட்சணம் தான் நாங்கள் பார்த்தோம்ல. இன்றைக்கி எது அத்தியாவசியம்னு ஒரு விஷயம் இருக்குல்ல சார். வேலை வாய்ப்பு என்பது அவ்வளோ இங்கே பிரச்சனையாக இருக்குது சார். மதுன்றது இங்கே ஒரு பிரச்சனையாக இருக்குது சார். எல்லாம் சரி செஞ்சுட்டு அடிப்படையாக மக்களுக்கு அந்த காசை கொண்டு போயிட்டு வரியை அவர்கள் மீது குறைக்கக்கூடிய வேலை ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டீங்களா? நீங்கள் என்ன சொன்னீங்க? பெட்ரோல் டீசலை குறைக்கிறீங்க, அதையாவது குறைச்சிங்களா? மினிமம் அதையாவது குறைச்சிங்களா?
ஸ்டார்டிங்ல மூணு ரூபா டீசலுக்கு குறைச்சிருக்காங்க, பெட்ரோலுக்கு அஞ்சு ரூபா ஸ்டார்டிங்ல குறைச்சிருக்காங்க.
எப்போ சார்? அதுக்கப்புறம் வண்டி ஸ்டார்ட் பண்ணும்போது லேசாக தள்ளி விட்டு ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி செஞ்சீங்க. அதுக்கப்புறம்
இல்ல, ஸ்டேட் கவர்மெண்டோடைய கலால் வரியில வந்து குறைக்கப்பட்டிருக்கு. சென்ட்ரல் கவர்மெண்ட் தானே வந்து இது பண்ணணும். நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் மேல சார்ஜ் மெயினா வைக்கணும்.
சரி,
அவங்க தானே ஏன் வந்து டின்னுக்கு இவ்வளவு தூரம் கம்மியா இருந்தும் கூட ஒரு எழுபது ரூபாய்க்கு எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குற ஒரு ஒரு லிட்டர் பெட்ரோலை ஏன் நூறு ரூபாய்க்கு மேலே தொடர்ந்து விற்கிறீங்கன்னு சொல்லிட்டு அங்கதானே கேள்வியை நோக்கி எழுப்பணும்.
ம் ஆமாம், அவனுக்கு நம்ம வழி புரியல, அவனுக்கு நம்ம மொழி புரியல, அதனால தான் பிஜேபி நம்ம உள்ளே விடலை. நாங்கள் உங்களெல்லாம் உட்கார வச்சிருக்கோம் அரியணையில், எல்லாத்துலேயும் குறைச்சிட்டிங்களா? எதுக்கு எங்கள்கிட்ட வந்து கரண்ட் பில் எத்தனை வாட்டி ஏற்றுனீங்க? எதுக்கு எங்களுக்கு வீட்டு வரி சொத்து வரி எல்லாத்தையும் போட்டீங்க? எதுக்கு பேருந்து கட்டணத்தை உயர்த்துனீங்க? எதுக்கு பால் கட்டணத்தை உயர்த்துனீங்க? பேசிக்காக இருக்கக்கூடிய குடிநீர்லேருந்து எல்லாத்துடைய வரியை உயர்த்தி வச்சிருக்கிறீங்கல்ல. அப்போ நாங்கள் யார்கிட்ட கேட்போம்? அவன் வேணாம் நாங்கள் முடிவு பண்ணி தான் திறத்து அடித்தோம். நாற்பதுக்கு நாற்பது யார் கொடுத்தோம்? திமுக கூட்டணி தானே கொடுத்தோம். உங்களை கொடுக்கல, பிஜேபி கொடுக்கல இல்லை. அப்போ நீங்கள் தானே எங்களை சரி செய்யணும். அப்போ நாங்கள் உங்களை தானே கேள்வி கேட்போம். அப்போது உங்களை வேணாம் என்றது பெருவாரியாக மக்கள் முடிவெடுக்கிறாங்க. அன்னைக்கு இந்த ஆட்சி மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் வரும்பொழுது மக்கள்கிட்ட நாளைக்கு கேள்வி கேட்கும் மக்கள் நிச்சயமாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்கன்னும் பொழுது எனக்கு தெரிஞ்ச எலெக்ஷனுக்கு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஆட்சி கலைஞ்சிரும் சார், நிச்சயமாக கலையும்.
இல்ல, நாற்பதுக்கு நாற்பது அடிச்சவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதே கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கும்போது கிட்டத்தட்ட திமுக கூட்டணி தானே ஒரு லீடிங்ல போயிட்டு இருக்க மாதிரி இருக்கு கரண்ட் சுச்சுவேஷன்.
உங்களுக்கு ஆட்சி உங்களுக்கு ஆட்சியை கலைச்சதுக்கப்புறம் நீங்கள் ஸ்ட்ராங்காக திருப்பி ஜெயிச்சு வரீங்களான்னு பார்ப்போம். நீங்கள் என்னன்னு சொல்லி மக்கள்கிட்ட ஓட்டு கேட்பீங்க. நீ சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றிட்டீங்களா? உங்களுக்கு மேலே மக்கள் நம்புவானா நம்ம பார்ப்போம். சாமானிய மக்கள் இன்றைக்கி போயிட்டு கேட்டிங்கன்னா வச்சுங்களேன், சாதாரண நபர்கள் ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் கேளுங்க, அவங்களோட கஷ்டத்தை பற்றி கேளுங்க, கதறுவாங்க.
அவர்களுக்கு வந்து எதை பற்றியுமே இன்றைக்கு வந்து கவனிக்க முடியல. ஒரு வேளை உணவுக்காக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் சார். நிம்மதியாக ஃபேனை போட்டு தூங்க முடியல சார். கரண்ட் பில்லை பல மடங்கு ஏற்றி வச்சிருக்காங்க. ஏசி போடணும்னு அவசியம் இல்லை. ஃபேன் லைட்டை போட்டு அவங்களால யூஸ் பண்ண முடியாத ஒரு சூழலில் பாமரனை கொண்டு போய் தள்ளிருக்கீங்கிற பொழுது அவனுடைய வாழ்வாதாரத்திலையும் அவன் பொருளாதாரம் எவ்வளோ நலிவடைஞ்சிருக்கான பொழுது அவன் எ எதை விரும்புவான்? அவங்க ஆட்சியை விரும்புவானா? வாய்ப்பே இல்லை.
Vijay ரசிகர்களுக்கு வீட்டில் சோறு போடாதீர்கள் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்கள் ஒரு திமுக மேடையில்.
ம் ம் ம்
இதை எப்படி நீங்க கருதுறீங்க?
திமுகவுக்கு யாரும் ஓட்டு போடாதீங்கன்னு நான் சொல்கிறேன். புரியுதுங்களா? பெத்த பிள்ளைக்கு நீ சோறு போடாதுன்னா போடாம விட்டுவாங்களா உன் பேச்சை கேட்டு? தமிழ் வளர்த்த லட்சணம் அவர் தான். நான் வாழ்த்துக்களை.
Vijay க்கு ரசிகர்களா இருங்க, ஆனா Vijay யை நம்பி போறவங்களை வந்து கொஞ்சம் திருத்துற வழியில பாருங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம் திமுகவுக்கு ரசிகம் கூட இல்லையே, ரசிகம் கூட இல்லையே. உங்களுக்கு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி தானே இருக்கிறான், வேற யார் இருக்கிறா? எக்ஸ்ட்ரா சைஸஸ் அதிகம் இருப்பாப்புல வேற. சார் நீங்கள் என் வீட்டு பிள்ளைக்கு சோறு போடான்னு சொல்றதுக்கு நீ யாரான்னு தானே கேட்குறாங்க இப்போ பெற்றோர். நீ என்ன சொல்கிறது என் பிள்ளைக்கு சோறு போடாதுன்னு? அவன் யாரை வேணா ரசிச்சுட்டு போட்டு உனக்கு என்ன வலிக்குது கேட்குறாங்களே, என்ன பதில் சொல்லுவேன்? தமிழ் வளர்த்த லட்சணம் வாழ்த்துக்கள் எழுத சொன்னதுக்கு இவர் என்ன எழுதினார் உங்களுக்கு தெரியுமில்ல? ம் நீ முதல்ல போய் ஆனா அவனை கற்றுக்கிட்டு ஒழுங்காக படிச்சுட்டு வந்து அப்படி எங்களுக்கு அறிவுரை சொல்லு, அப்போ நாங்கள் கேட்குறோம்.
இல்லை, ஒரு அமைச்சர் என்ன அதெல்லாம் பேச்சு?
என்ன சார் அமைச்சருக்கு தான் சார் எழுத தெரில, தமிழை வளர்த்தாங்க. இவர் தாய்மொழி தமிழ் தான் சார் இவருக்கு. இப்போ நீங்கள் ஸ்டாலின் அவர்கள் எழுத தெரியாட்டி கூட நான் வருத்தப்பட மாட்டேன், அவர் தாய்மொழி தமிழ் கிடையாது. உதயநிதி எழுத தெரியாட்டி தாய்மொழி தமிழ்ன்றது உண்மைதானே சொல்கிறேன்.
ஏன் ஒரு முதல்வர் இப்படிலாம் சொல்லாமா?
அவர் தாய்மொழி தமிழா
மதர் டங் தமிழ் இல்லாமலாம் எழுதிட்டு இருப்பாங்க. என்னங்க பேசுறீங்க?
சார்? அவர் தாய்மொழி தமிழ் இல்லை சார், தெலுங்கு சார். அவர் தெரியாதா உங்களுக்கு? பேரு பெத்த பேரு செய்கிறது அக்க போறேன்னு பேசினாரு, கவனிக்கலையா நீங்கள்?
ஏன் இப்போ நீங்கள் வந்து உருதுல ஒரு நாலு மொழி பேசிட்டா நீங்கள் வந்து உங்களை தமிழர் இல்லாததுன்னு சொல்லிட முடியுமா?
அவர் தமிழர் இல்லை, தமிழர் இருக்கான்னு நீங்கள் சொல்ல முடியுமா?
ம்
அவங்களே ஒத்துக்கிறாங்க தமிழர் இல்லை, தெலுங்கர்கள் தானே. அப்போ அதில் என்ன நீங்கள் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு? நான் என்ன சொல்கிறேன், தாமோன் மனுஷன் தமிழில் தானே படித்து தமிழில் தானே வளர்ந்தீங்க, ஒரு அமைச்சர் வரைக்கும் வந்திருக்கீங்கல்ல, வாழ்த்துக்கள் கூட வரல தானே உங்களுக்கு. நீங்கள் என்னத்துக்கு உங்களுக்கு இந்த மாதிரி தேவையில்லாத வேலை? அவங்க கட்சி அவங்க பிரச்சனையை அவங்க பார்த்துப்பாங்க. சோறு போடாதுன்னு சொல்கிறத விட இன்றைக்கி நாட்டில் மக்களுக்கு சோறு இல்லை, விவசாய பூமியை அழிச்சிக்கிட்டு இருக்கிறீங்க, புரியுதா? பரந்தூர் நிலத்தை வந்து அழிக்கிறதுக்கான வேலை செய்றீங்க. இப்போ நீங்கள் ராம்நாட்டில் ஏதோ ஒரு ஏர்போர்ட் வரப்போகிறதா சொல்லிட்டு இருக்கிறீங்க பொழுது அப்போ இந்த ஏர்போர்ட்டை கேன்சல் பண்ணிடுவீங்களா?
ராமேஸ்வரத்தில்.
ஆ ராமேஸ்வரத்தில் அப்போ இதை கேன்சல் பண்ணிடுவீங்களா? பண்ண மாட்டீங்க தானே. நீங்கள் எங்கள் மக்களை பற்றி முதல்ல அக்கறைப்படுங்க. மக்களுக்கு ஆட்சியில் இருக்கும்போது என்ன செய்யணும்னு பாருங்கள். அதை விட்டுட்டு அவனுக்கு சோறு போடாத இவனுக்கு சோறு போடான்றது அது உங்கள் வேலை கிடையாது. இவங்க இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் உணவையும் நீரையும் உறுதி செய்யறதுக்கான வேலை என்னவோ ஒரு அமைச்சராக அதை பாருங்கள். முடிஞ்சால் கொஞ்சம் தமிழ் படிச்சுட்டு வாங்க.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்து உங்களுக்கு மிக்க நன்றி.
நன்றி சார்.